விடுகதை தொகுப்பு ஒன்று மற்றும் விடைகள். குறிப்புகளைப்படி விடையை கூறுக. ஒன்று. மூன்றெழுத்து சொல். முதல் இரண்டு எழுத்து புலவரை குறிக்கும். கடை இரண்டு எழுத்து வித்தாகும். முதலும் கடையும் பாட்டி சொல்லுவார். அது என்ன? கவிதை. மூன்றெழுத்து சொல். இது ஒரு விளையாட்டாகும். முதலும் கடையும் சேர்ந்தால் நாயை கண்டாலே அலறுவோம். இரண்டு மூன்றும் சேர்ந்தால் மாடிக்கு செல்ல உதவுது. அது என்ன? கபடி. ஐந்தெழுத்து சொல். ஒன்றும் இரண்டும் சேர்ந்தால் ஐவகை நிலங்களில் ஒன்று. கடைசி மூன்றும் சேர்ந்தால் காட்டின் மறுபெயர். அது என்ன? பாலைவனம். மூன்றெழுத்து சொல். இது ஒரு திறமை. கடைசி எழுத்து தமிழ் மாதங்களில் ஒன்று. முதலும் கடையும் சேர்ந்தால் வித்தாகும். அது என்ன? வித்தை. நான்கெழுத்து சொல். கையால் அளக்கக்கூடிய மிகச்சிறிய அளவு. முதல் மூன்றும் சேர்ந்தால் நகரத்தை ஆங்கிலத்தில் இவ்வாறு அழைப்பர். கடைசி எழுத்து ஒரு உடல் உறுப்பாகும். முதலும் கடையும் சேர்ந்தால் தலைமுடியாகும். அது என்ன? சிட்டிகை. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.